வணக்கம் அனைவருக்கும் ஆஷாட நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். ஆஷாட நவராத்திரி அப்படிங்கிறது Vaarahi அம்பாளுக்கே உகந்த நவராத்திரிங்கிறது தெரியும். Vaarahi அம்பாள் லலிதாம்பிகையுடைய படை தளபதி. எனக்கு என்ன மனசில் தோணுச்சு அப்படின்னா, இன்னைக்கு அதிகாலையிலேருந்து என்னுடைய சிந்தனை ஞாபகம் எல்லாத்துலேயும் Vaarahi அம்பாளை பற்றியான யோசனைகள் வரும்போது உலகமே அச்சுறுத்தலில் இருக்கக்கூடிய ஒரு அபாயகரமான காலகட்டத்தில் எப்போ வேணால் எந்த போர் வேணாலும் மூழும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில் இந்த ஆஷாட நவராத்திரி வருது. அம்பாள் வந்து லலிதாம்பிகை அண்ட சராசரத்துக்கே மகாராணியாக இருக்கக்கூடியவள். லலிதாம்பிகையின் படைத்தளபதியாக விளங்கக்கூடிய Vaarahi அம்பாள் நமக்கெல்லாம் நல்ல தைரியத்தை கொடுக்கணும். உலகமே இன்னைக்கு பயம், அச்சுறுத்தல் இதிலிருந்தெல்லாம் விடுபட்டு நிம்மதியாக எல்லாரும் பயம் இல்லாமல் இருக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையை முன் வச்சு இன்னைக்கு நான் நிர்விக்ன லட்சுமி இல்லத்தில் இந்த ஆஷாட நவராத்திரி பூஜைகளை தொடங்குறேன். மகாமேருவுக்கு மல்லிகை பூவும் ஆரஞ்சு நிறத்தில் இருக்கக்கூடிய ரோஜா பூக்களும் கட்டி போட்டிருக்கேன். சர்க்கரை வள்ளி கிழங்கு பாயசம் முதல் நாள் ஸ்வீட்டு அப்படின்னு Vaarahi அம்பாளுக்கே இஷ்டமான சர்க்கரை வள்ளி கிழங்கு பாயசம் ரெடி பண்ணியிருக்கேன். இங்கே சப்தமாதர் விளக்கு ஏற்றப்பட்டிருக்கு. ஆக்சுவலி Vaarahi அம்பாள் ஐந்தாவது சப்தக்கண்ணியில் ஐந்தாவது இடத்துல தான் Vaarahi அம்பாள் இருப்பாங்க. ஆனால் இந்த விளக்கில் நடுவில் இருக்கிற மாதிரி, ஏன்னா ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கம் சென்டராக Vaarahi அம்பாள் வரணும், இங்கே மூணு அங்கே மூணு நடுவில் வந்தால் நல்லா இருக்கும்னு கஸ்டமைஸ் பண்ணி வாங்கினது. இது விளக்கு ஒரு மாடல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமைஸ் பண்ணி மதுரை கார்த்திகேயா மெட்டல்ஸ் அவங்க பண்ணி கொடுத்தது தான் இந்த சப்த கன்னியர் விளக்கு. மற்றவங்கெல்லாம் நின்றுட்டு இருப்பாங்க, நடுவில் Vaarahi அம்பாள் அமர்ந்திருக்கக்கூடிய திருக்கோலத்தில் இருக்கிற மாதிரி ஒரு விளக்கு. அப்புறம் இங்கே சப்த கன்னியரை வரிசையாக நான் சப்த மாதர் இங்கே அமர்ந்திருக்காங்க. முதல்ல வந்து பிராமி, பிரம்மாவுடைய சக்தி சுரூபமாக பிராமி, மகேஸ்வரி மகேஸ்வரன் சிவபெருமானுடைய சக்தி சுரூபம், கௌமாரி முருகப்பெருமானுடைய சக்தி சுரூபம், வைஷ்ணவி மகாவிஷ்ணுவுடைய சக்தி சுரூபம், Vaarahi வராகருடைய சக்தி சுரூபம் Vaarahi. இன்னைக்கு பிரத்யேகமான நவராத்திரி Varahi க்கு அப்படிங்கிறதுனால நான் சப்த கன்னியரில் தனியாக அடையாளம் தெரியணும்னு சொல்லி எலுமிச்சம்பழ மாலை Vaarahi அம்பாளுக்கு போட்டிருக்கேன். வராகருடைய சக்தி சுரூபம் Vaarahi.
அடுத்து இந்திராணி, இந்திரனுடைய சக்தி சுரூபம். அடுத்தது நிறைவா 7வது இடத்துல இருக்கிறவங்க சண்டிகா. இவங்க துர்க்கையினுடைய கோர ரூபம் அப்படின்னு சொல்லுவாங்க. துர்க்கையினுடைய உக்கிர ரூபம் தான் சண்டிகா. அதனால் இந்த சப்த கன்னியர் பூஜை இன்னைக்கு செய்யலாம் அப்படின்ட்டு 7 மாதர்களையும் இங்கே அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது வீட்டில் பிள்ளையார் பூஜை முதல்ல பண்ணணும் இல்லையா? குலதெய்வ வழிபாடும் பண்ணணும் ஆஷாட நவராத்திரிக்காக. அதனால் பிள்ளையாரும் பெருமாளும் இணைந்த சுரூபமாக மாமாவோட அந்த சுரூபத்தை இன்னைக்கு பிள்ளையார் எடுத்துக்கிட்டு, திருப்பதி பாலாஜி தான் எனக்கு குலதெய்வம். திருப்பதி பாலாஜி மாதிரி தோற்றமளிக்கக்கூடிய விநாயக பெருமானுடைய திருமேனி நாங்கள் இங்கே வச்சு சங்கு சக்கர விளக்கேற்றி அழகாக வழிபாடு, அகவல் படித்து அஷ்டோத்திரம் சொல்லி நடக்க போகுது. இதுதான் ஆஷாட நவராத்திரிக்கான ஏற்பாடுகள். பலவிதமான மலர்களால் விநாயக பெருமானுக்கு அர்ச்சனையும் குங்கும அர்ச்சனை மகாமேருவுக்கும் லலிதா சஹஸ்ரநாமாவளி சொல்லி நடக்க போகுது. தொடர்ந்து பாருங்க. ஆஷாட நவராத்திரி காலகட்டத்தில் அம்பாளுடைய அருட்பார்வை பக்த கோடிகள் மேலே நிச்சயமாக விழும். பக்தர்களும் அம்பாளை முழு மனதோடு ஆராதனை பண்ணுவாங்க. தன்னுடைய தாயாராக நினச்சி, தன்னுடைய இஷ்ட தெய்வமாக நினச்சி வழிபாடு பண்ணக்கூடிய அனைத்து பக்த கோடிகளுக்கும் Vaarahi அம்பாளுடைய அருட்கடாட்சம் பரிபூரணமாக கிடச்சி யார் யாருக்கு என்னென்ன கோரிக்கைகள் இருக்கோ அத்தனையையும் லலிதாம்பிகையின் படைத்தளபதியாக விளங்கக்கூடிய Vaarahi அம்பாள் நிறைவேற்றி கொடுக்கணும்னு நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாளைக்கு ஆஷாட நவராத்திரியின் 2ஆம் நாள் பூஜையில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.